பக்தர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி பால சீனிவாசன் அநேக கோடி நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலம் என்கிற தலைப்பில் திருக்கைச்சினம் என்கிற இந்திரனின் கை சின்னம் பதிந்திய அற்புதமான சிவஸ்தலத்தை பற்றி விவரிக்க உள்ளேன். இக்கோவிலின் பெயர் அருள்மிகு வெள்வளை நாயகி சமேத கைச்சின்னநாதர் திருக்கோவில். இந்த ஆலயத்தில் இறைவன் சுயம்புலிங்கமாக இருந்து கைச்சின்னநாதர் மற்றும் கைச்சின்னேஸ்வரர் என்ற திருநாமங்களுடன் அருள்பாலிக்கிறார். இங்கே உள்ள அம்பிகை வெள்வளை நாயகி மற்றும் ஸ்வேதவள நாயகி என்ற திருநாமங்களுடன் அருள்பாலிக்கிறார். இத்தலம் தேவார பாடல்கள் பெற்ற 186வது தலமாகும். கோச்செங்கட் சோழன் கட்டிய மாட கோயில்களில் இந்த ஆலயமும் ஒன்றாகும். மதில் சுவருடன் கூடிய கிழக்கு நோக்கிய ஒரு முகப்பு வாயிலுடன் இவ்வாலயம் அமைந்துள்ளது. கொங்கு மரம் மற்றும் இலவம் மரம் இத்தலத்தின் தல விருட்சங்களாக அமைந்துள்ளன. இந்திர தீர்த்தம், வஜ்ர தீர்த்தம் மற்றும் அகஸ்திய தீர்த்தம் இத்தலத்தின் சிறப்பு தீர்த்தங்களாக அமைந்துள்ளன. இவ்வாலயத்தின் அமைவிடம் தமிழ்நாடு திருவாரூர் மாவட்டத்தில் கச்சனம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. செல்லும் மார்க்கம் திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலை வழியில் திருவாரூரில் இருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவிலும், திருநெல்லிக்காவல் ரயில் நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவு சென்று இக்கோயிலை அடையலாம். இங்குள்ள மற்ற விக்கிரகங்கள் சன்னதிகளை பற்றி பார்ப்போம். இக்கோயிலின் முகப்பு வாயிலை கடந்து உள்ளே சென்றால் நேரே கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபம் உள்ளன. கிழக்கு நோக்கிய 3 நிலை கோபுரம் வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் உள் பிராகாரத்தில் விநாயகர், நவக்கிரகம், சுப்பிரமணியர், நடராஜர், விதுமலிங்கம், அர்த்தநாரீஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. இந்திரன் மணலில் லிங்கம் செய்து வழிபட்ட போது அவரது கை சின்னம் பதிந்து இருக்கிறது. கைச்சின்னநாதர் ஆலயத்தில் உள்ள விதும லிங்கத்தை அஷ்டவசுக்களில் ஒருவரான விதுமன் வழிபட்ட லிங்கம். இறைவி வெள்வளை நாயகி சன்னதி தனி கோவிலாக ஒரு சுற்று பிராகாரத்தில் அமர்ந்திருக்கிறாள். கோஷ்டங்களில் ஜேஷ்டாதேவி, துர்காதேவி, சரஸ்வதி ஆகியவர்கள் உள்ளனர். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி ரிஷபாரூடராய் ரிஷபத்தில் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தில் ஸ்ரீனிவாச பெருமானின் அழகிய திருவுருவம் உள்ளது. இவ்வாலயத்தின் சொந்த நிலத்தை தோண்டும் போது கிடைத்த சங்கு சக்கரபாணியாக திகழும் பெருமாள் சிலையாகும்.
மற்றும் மகாலட்சுமி சகோதரி என்று கூறப்படுகிற ஜேஷ்டா தேவிக்கு தனி சன்னதி உள்ளது குறிப்பிடத்தக்கது. பக்தர்களே, இந்த ஆலயத்தின் வரலாறுகள் மற்றும் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். கௌதம முனிவரின் மனைவி அகலிகை மீது மோகம் கொண்ட இந்திரன் அந்த முனிவர் நீராடச் சென்ற வேளையில் அவர் வடிவம் தாங்கி இந்திரன் அகலிகையுடன் சேர்ந்திருந்தான். இதை ஞான திருஷ்டியால் உணர்ந்த கௌதம முனிவர் ஆசிரமத்துக்கு வந்து இந்திரனின் செயலை கண்ட அவர் அவனுக்கு சாபமிட்டார். தன் மனைவி அகலிகைக்கும் கல்லாய் போக வேண்டும் என்று சாபமிட்டார். சாபம் பெற்ற இந்திரன் சாப விமோச்சனம் பெற வேண்டி பூலோகத்துக்கு வந்து மண்ணால் ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தான். பல காலம் வழிபட்டும் தன் சாபம் நீங்காமல் வேதனை அடைந்த இந்திரன் சிவலிங்கத்தை தன் இரு கைகளாலும் கட்டி அணைத்து பிடித்துக்கொண்டு சிவனிடம் தன்னை மன்னித்து அருளும்படி வேண்டினான். இவ்வாறு செய்ததன் காரணமாக இந்திரனின் கை சின்னம் இந்த லிங்கத்தின் மீது பதிந்து தழும்பாக மாறியது. தவறு செய்தவரையும் மன்னிக்கும் அருள்குணம் உள்ள சிவன் நீண்ட நாள் சாபத்தில் சிக்கி தவித்த இந்திரனுக்கு விமோச்சனம் கொடுத்தார். இதனால் இந்த சிவலிங்கத்திற்கு கைச்சின்ன நாதேஸ்வரர் என்ற பெயர் பெற்றது. இத்தலமும் கைச்சின்னம் என்ற பெயர் பெற்று இன்றளவில் மருவி கச்சனம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றைக்கும் சிவலிங்கத்தில் இந்திரனின் கை விரல்கள் குறி இருப்பதை சிவாச்சாரியாரை ஆரத்தி காண்பிக்க சொல்லி காணலாம். தவறு செய்தவர்கள் உணர்ந்து மனம் வருந்தி சுவாமியிடம் வேண்டிக் கொண்டால் அவர்களது பாவங்களை மன்னித்து அருள் புரிகிறார் என்பது நம்பிக்கை. இந்திரனின் சாபம் விலகியதும் தியாகராஜர் காட்சி தந்ததும் அகஸ்தியரின் பிரம்மகத்திய தோஷம் விலகியதுமாகிய சிறப்புகளை உடையது இத்தலம். இந்த கோவில் மதுரை ஆதீனத்திற்கு உட்பட்டது. மேலும் இக்கோவிலில் 11 கல்வெட்டுகள் உள்ளன. சோழருடையது 8, பாண்டியரது 1, விஜய நகரத்து அரசனது 2. திருஞான சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மேல் பாடி அருளிய தேவார பாடல் இரண்டாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. அந்த பாடல் இதோ. தையல் ஓர் கூறு உடையான் தன்மதி சேர் செஞ்சடையான் மை உலாம் மணிமிடற்றான் மறை விளங்கு பாடலான் நெய் உலாம் மூ இலை வேல ஏந்தி நிவந்து ஒளிசேர் கை உடையான் மேவி உரை கோயில் கை சின்னமே. பக்தர்களே, இன்றைய தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்த கச்சனம் என்ற ஊரில் அமைந்துள்ள கைச்சின்ன நாதேஸ்வரர் என்ற தலத்தை பற்றி விவரங்களை பார்த்தோம். கூடிய விரைவில் மற்றும் ஒரு சிறப்பு சிவஸ்தலத்தை பற்றிய விவரங்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜெயந்தி பாலஸ்ரீனிவாசன். நன்றிகள், வணக்கங்கள்.